நியூஸ் அவர் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். சவால் விட்ட சீமானுக்கு 50% டிஸ்கவுண்ட் கொடுத்ததோடு நிக்காம விஜயலட்சுமி விஷயத்தையும் இழுத்து பேசியிருக்காரு annamalai. இது ஒரு தலைவருக்கு அழகா அப்படிங்கிற விமர்சனத்துக்குள்ள சிக்கியிருக்காரு. அதோடு நேற்று நடைபெற்ற மாவட்ட பொறுப்பாளர்கள் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்துல பாதி மாவட்ட பொறுப்பாளர்கள் ஆப்சன்ட். இது மட்டும் இல்லைங்க, முக்கிய தலைகளும் ஆப்சண்ட் ஆயிருக்கு. அதை நீங்க கவனிச்சீங்களா? இதை பற்றியும் இன்னொரு முக்கியமான விஷயம், தொடர்ந்து நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுடைய கணவர் பரகால பிரபாகர் பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தா இந்தியாவை யாராலையும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு பல்வேறு கருத்துக்களை தொடர்ந்து சொல்லிட்டு வந்தாரு. அந்த வகையில இரு தினங்களுக்கு முன்பு அளித்த ஒரு பேட்டியில ஆணித்தரமா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் சமீபத்தில் சந்திச்ச ஒரு செய்தியாளர் சந்திப்புல பல்வேறு விஷயங்கள், அதாவது பிரதமர் வந்து ஒடிசால பேசின விஷயங்கள்ல இருந்து பல்வேறு விஷயங்களுக்கு செய்தியாளர்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதிலளிச்சிருந்தார். கேரளால கட்டப்படக்கூடிய அணை பற்றியோட அவருடைய கருத்து, இது மாதிரி பல்வேறு விஷயங்களுக்கு பதில் கொடுத்திருந்தாரு. அந்த வகையில பாஜக மாநில தலைவர் annamalai அவர்களுக்கு ஒரு சவாலும் விடுத்திருந்தார். என்ன அப்படின்னா, பாஜக தனித்து போட்டியிட்டு என்னை விட 1% ஓட்டு வாங்கிரட்டும், நான் கட்சியவே கலைச்சிட்டு போயிடுறேன் அப்படின்னு ஒரு சவால் விடுத்திருந்தார். இந்த சவால் பத்தின சீமான் அவர்களுடைய வார்த்தைகள் பத்தின கேள்விகளை நேற்று பாஜகவினுடைய அந்த மாவட்ட பொறுப்பாளர்கள் நிர்வாகிகளின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது இல்லையா? தேர்தலுக்கு பிறகு முதல்ல நடக்கக்கூடிய கூட்டம் இதுதான். ஏற்கனவே ஏப்ரல்லையே ஒரு கூட்டம் இங்கே வாக்குப்பதிவு முடிந்த பிறகு நடைபெற இருந்தது. அந்த கூட்டத்தை கட்சியில ஏற்பட்டிருக்கக்கூடிய கருத்து முரண்களால கொஞ்சம் ஒத்தி போட்டா நல்லதுங்கிற மாதிரி ஒத்தி போட்டிருந்தாங்க. நேற்று நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர் சந்திப்பை நடத்தினாரு மாநில தலைவர் annamalai. அந்த செய்தியாளர் சந்திப்புல செய்தியாளர்கள் முன்வச்சிருந்தாங்க, சீமான் அவர்கள் இப்படி உங்களுக்கு ஒரு சவால் விட்டிருக்காரு பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு அவர் கொடுத்த பதில் தான் இது. என்ன அப்படின்னா, 30% இல்லைங்க, நான் 20% கூட நான் டிஸ்கவுண்ட் கொடுத்துட்றேன் சீமான் அண்ணாக்கு. நாங்க இன்றைக்கு திராவிட கட்சிகள் இல்லாம போட்டி போட்டிருக்கோம், நாங்க தனியா 19 இடத்துல போட்டி போட்டிருக்கோம், 23 இடத்தையும் சேர்த்து கூட நாங்க வந்து 50% டிஸ்கவுண்ட் கொடுக்குறேன் நான் சீமான் அண்ணாக்கு. அவரை வந்து தர்ம சங்கடமான நிலைமைக்கு ஆளாக்க நான் விரும்பல. அவர் வந்து பேசிட்டு போட்டோம், அவர் வந்து விஜயலட்சுமி அக்காவுக்கு பதில் தர வேண்டிய நேரத்துல எல்லாம் வந்து சிக்கிக்கிற நேரத்துல எல்லாம் வந்துட்டு என்ன இழுத்து விட்டுறாரு, அங்க பதில் சொல்லாம என்கிட்ட வந்துடுறாரு அவரு, அதனால அவர் பாவங்கண்ணா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சை அவரு பேசியிருந்தாரு. அதையும் தாண்டி அவர் பாட்டுக்கு இருந்துட்டு போயிட்டு நான் இன்னைக்கு சவால் விட்டுருவேன், அதுக்கப்புறம் அவர் ஜூன் 4க்கு பிறகு அவர் நான் உங்களை பார்க்கணும், நீங்க என்ன பார்க்கணும், அவர் என்ன பண்ணுவார் பாவம், அவர் வந்து தமிழ்நாட்டில் அரசியல் கட்சி நடத்திட்டு போட்டோம், தமிழ்நாட்டில் அவரோட அரசியல் கட்சி தேவை இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சை அவர் பேசியிருந்தாரு. இது யாராலையும் ரசிக்கப்படலை. அதையும் தாண்டி ஒரு மாநில தலைவர் இப்படி பேசலாமா, இது ஒரு அழகா அப்படிங்கிற மாதிரி விமர்சனங்களும் எழுந்திருக்கிறது. சரி, இதுக்கெல்லாம் பிறகு பாஜக மாவட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டம். ஏற்கனவே அதிமுகல ஜூன் 4ற்கு பிறகு குழப்பம் இருக்கிறது, கட்சி தலைமை மாற்றம் இருக்கிறது, அதிமுகல பூகம்பம் வெடிக்கிறது அப்படின்னு பல்வேறு விஷயங்களை பாஜக தலைவர்கள் பேசிட்டு இருக்காங்க இல்லையா, கிளப்பி விட்டுருக்காங்க இல்லையா. இப்ப பாஜகவிலேயே மிக பெரும் குழப்பம் நீடிக்கிறது, புறக்கணிப்புகள், கருத்து முரண்கள், கட்சியே வந்து ஒரு சிக்கல்ல தான் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து தான் நிலவுது. இதை உறுதிப்படுத்துற மாதிரி இந்த ஆலோசனை கூட்டத்துல பாஜக மாவட்ட பொறுப்பாளர்கள் பாதி பேர் ஆப்ஷன்ல இருந்திருக்காங்க. அதையும் தாண்டி என்னன்னா முக்கிய தலைவர்களான வானதி ஸ்ரீனிவாசன், nainar nagendran, பொன் ராதாகிருஷ்ணன் இவங்க எல்லாமே இந்த ஆலோசனை கூட்டத்துல ஆப்சென்ட் ஆயிருக்காங்க. அதுவும் மத்திய சென்னையில தான் இந்த ஆலோசனை கூட்டம் நடந்தது. மத்திய சென்னையில இந்த முறை போட்டியிட்ட வினோஜ் பி செல்வமும் ஆப்சன்ல தான் இருந்தாரு. அவர் வட மாநிலத்துல பிரச்சாரத்துக்காக போயிருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்கிறதுனால என்னதான் இருந்தாலும் இந்த தேர்தலுக்கு பிறகு நடக்கக்கூடிய முதல் ஆலோசனை கூட்டம் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. சரி, இதுல வந்து வானதி ஸ்ரீனிவாசன் அக்கா ஏன் ஆப்சண்ட் அப்படிங்கிற ஒரு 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 கேள்வியும் எழுந்திருக்கு. ஏன் அப்படின்னா அவங்க தொடர்ந்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையோடு தொடர்ந்து பயணம் செஞ்சு வந்தாங்க. பல்வேறு நேரங்கள்ல அவங்க வந்து சப்போர்ட்டிவா ரெண்டு பேருமே இருந்திருக்காங்க. அக்காவிற்கு தம்பியும் தம்பிக்கு அக்காவும் சப்போர்ட்டிவா இருந்திருக்காங்க. அடுத்ததாக nainar nagendran இந்த எலெக்ஷன் டைம்லயே வந்து இந்த ட்ரெயின்ல வந்து 4 கோடி ரூபாய் பிடிபட்டது. அது வந்து பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுடைய தேர்தல் செலவுக்காக எடுத்துக்கொண்டு போறோம் அப்படின்னு அந்த சிக்கனை அவங்க வாக்குமூலம் கொடுத்திருந்தாங்க. இது மிக பெரும் பேசுபொருளாக இருந்துச்சு. இந்த 4 கோடி பிடிபட்ட வழக்குல nainar nagendran கல்ல மாட்டிருக்காரு. ஏன் அப்படின்னா பாஜகவில் இருக்கக்கூடிய நபர்களையெல்லாம் விசாரணை நடத்தி முடிச்சாச்சு. அந்த நபர்கள் வந்து இது பாஜக பணம் கிடையாது அப்படிங்கிறத மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. இது nainar nagendran பணம் கிடையாது அப்படின்னு சொல்லாம இது பாஜக பணம் கிடையாது, அதனால எங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்கிறதுனால ஒரு ஒரு புறக்கணிப்பு அங்க நடந்திருக்கிறது, உள்ள வந்து கருத்து முரண்கள் இருக்கிறது, சிக்கல்கள் இருக்கிறது அப்படிங்கிறதும் இருக்கு. ஒரு விஷயத்தினால அவர் ஆப்ஷன்ல இருந்தாரா? ஏன் அப்படின்னா இந்த தேர்தல் நேரத்துல தேர்தல் செலவுக்காக கொண்டு போகப்பட்ட பணங்கள் வந்து எங்கேயுமே பிடிபடலை. குறிப்பா என்னுடைய பணம் மட்டும் எப்படி குறிப்பா இந்த பெட்டியில இந்த நேரத்துக்கு வராங்க அப்படின்னு அவ்வளவு தகவல்களோடு நேரடியாக போலீசாரிடம் பிடிபட்டது. அதனால அவர் கொஞ்சம் மன வருத்தத்துல இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. பொன் ராதாகிருஷ்ணன் பாஜகவிற்காக இத்தனை ஆண்டுகள் நீண்ட நெடிய பயணம் அவருடைய இதை உழைத்திருக்கிறார். அவரும் வந்து வரல இந்த நிகழ்ச்சிக்கு, இந்த ஆலோசனை கூட்டத்துக்கு. குறிப்பா பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவராக பொறுப்பேற்ற பிறகிலிருந்தே மூத்த தலைவர்களை ஒதுக்குறாரு, புறக்கணிக்கிறாரு அப்படிங்கிற செய்தி நாள் ஃபர்ஸ்ட்ல இருந்தே வந்துட்டு தான் இருந்துச்சு. அவர் ஆரம்பத்துல அண்ணா ஐயா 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 அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தாரு. அதற்கு பிறகு ஒவ்வொருத்தராக புறக்கணிக்கப்பட்டாங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம பார்த்துருக்கோம்.
அந்த வகையில இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்திருக்கா அப்படிங்கிறதும் ஒரு கேள்வி எழுந்திருக்கு. சரி, இதையெல்லாம் தாண்டி பாஜக ஆலோசனை கூட்டத்துல நடந்த சுவாரஸ்யங்கள்லையும் இருக்கு. அவர் வந்து நம்ம இந்த தேர்தல் வந்து நம்மளோட தேர்தல் வந்து 26 தான் நம்மளுடைய இலக்கு. இந்த தேர்தலில் வெற்றி வாய்ப்பெல்லாம் நம்ம வந்து மனசுல வைக்காம எத்தனை சதவீதம் வாக்கு வாங்குறோம் அப்படிங்கிறத நோக்கி தான் நம்ம போகணும் அப்படிங்கிறதெல்லாம் பாஜக மாநில தலைவர் annamalai அவர்கள் பேசியிருக்காரு. அதோடு இந்த தேர்தல் பணம் செலவு பணங்கள் குறித்து பல்வேறு கருத்து மோதல்கள் இருக்கு. இதை வந்து நம்ம ஜூன் 4க்கு பிறகு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஓட் கவுண்டிங் நடக்குது இல்லையா, அங்க வந்து நம்ம இந்த கான்சன்ட்ரேஷன் மொத்தமே வைக்கணும் அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்காரு. இதையெல்லாம் தாண்டி பாஜக மாநில தலைவர் annamalai அவர்கள் பேசிட்டு இருக்கும்போதே தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து என்ட்ரி கொடுத்திருக்காங்க. அவங்க என்ட்ரிக்கு எல்லாருமே எந்திரிச்சு வணக்கம் சொல்லியிருக்காங்க, எல்லாமே நடந்திருக்கு. ஸோ அதனால அவங்க வந்து இரு மாநில ஆளுநர் பதவியை தியாகம் பண்ணிட்டு வந்து இந்த எம்பி தேர்தலில் நின்னாங்க. அவங்களுக்கான வாய்ப்பு குறைவாக இருக்கதாக கருதப்படுகிறது. அதனால பாஜக மாநில தலைவர் annamalai மாற்றம் இருக்குமா, அவருக்கு அந்த பதவி மாற்றம் இருந்து annamalai வேறு இடத்திற்கு போனால் அந்த பதவி தமிழிசை சவுந்தரராஜனிடம் வருமா மீண்டும் அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள், கருத்துக்கள் எழுந்திருக்கிறது. பாஜகவுக்குள்ள என்னதான் நடக்குது, அதிமுகவுல தலைமை மாற்றம் இருக்குமா, பாஜகவுல தலைமை மாற்றம் இருக்குமான்னு மக்கள் குழம்பி போயிருக்காங்க. அதாவது பாஜக தொண்டர்கள் எதிர்த்தரப்புல இருக்கவங்க ரொம்ப சந்தோஷமான ஒரு குழப்பத்துல இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லப்படுது. மீண்டும் இன்னும் பல செய்திகளோடு சந்திக்கலாம். நன்றி.